காலை ஒரு நாய் கொஞ்சம் தன்னுடைய இயல்புக்கு மாறாக மாணவிகளை விரட்டி கொண்டிருக்கிறது என்று தகவல் வந்தவுடன் நாங்கள் கார்ப்பரேஷன் அலுவலகத்திற்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் திருமிகு அலாவுதீன் அவர்களுக்கும் மற்றும் அந்த நாய் பிடிக்கிற கான்ட்ராக்டர் சரவணன் அவர்களுக்கும் தொலைபேசி வழியாக உடனடியாக தெரிவித்தோம். அவர்கள் ஆனையூரில் கேம்பில் இருப்பதாகவும் உடனடியாக ஆளை அனுப்புவதாகவும் சொன்னார்கள். அதற்கு பிறகு மாணவிகளுடைய உணவு இடைவேளையின் போது மாணவிகள் வெளியே வந்தபோது மீண்டும் அந்த நாய் துரத்துவதாக எங்களுக்கு துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் தகவல் அறிவித்தார்கள். எங்களுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆண்பால் பேராசிரியர்கள் பலரும் ஒருங்கிணைந்தும் எங்களுடைய அலுவலக பணியாளர்கள் அனைவரும் கம்பினை எடுத்துக்கொண்டு நாய்களை ஒரு இடத்தில் அடைத்து விடுவதற்கான கடுமையான முயற்சியை மேற்கொண்டு அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றார்கள். அந்த தருணத்தில் நாய் பிடிக்கிற வண்டி வந்து அதன் மூலமாக 5 நாய்களை இன்றைக்கு பிடித்துள்ளார்கள். நாயினுடைய துரத்துதலுக்கு ஆளாகி கடித்து விட்டது என்பதாக சொல்லப்பட்ட மாணவிகளை 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து உடனடியாக மதுரையினுடைய ராஜாஜி மருத்துவமனை பொது மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறோம். இன்னும் இருக்கக்கூடிய நாய்களையும் மேலும் பிடிப்பதற்கும் தக்க நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் மேலிடத்தில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், புகார் அளித்திருக்கிறோம். காலையிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய முதல்வர் அலுவலக பணியின் காரணமாக வெளியில் இருப்பதன் காரணமாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் காலை முதலாக பலருக்கும் இடைவிடாது இந்த நம்பர்லாம் தொலைபேசியில் பலருக்கும் என்னுடைய கைபேசியின் மூலமாக தகவல் தெரிவித்திருக்கிறேன். எங்களுடைய பேராசிரியர்கள் மற்றும் துறைத் தலைவர்கள், அலுவலக நண்பர்கள் அனைவரும் மாணவிகளை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எங்களால் இயன்ற எல்லா பணிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மிக்க நன்றி.
மேம், எத்தனை மாணவிகளை கடிச்சிருக்கு மேடம்
மொத்தம் எத்தனை மாணவிகளை கடிச்சிருக்கு மேடம்?
மொத்தம் எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க?
நாய்?
இல்ல
3 பேர் வந்து ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே மேம், எத்தனை
இல்ல ஒரே நாய் தான் இப்ப அடுத்தடுத்து எல்லாரும் கடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு நாய் தான் இருந்தாலும் எல்லா நாயும் பிடிக்கணும்னு அந்த கடித்த அந்த நாயையும் நாங்கள் வந்து பிடிச்சிட்டோன்னு சொல்லியிருக்காங்க. அதை எங்களுடைய பேராசிரியர்கள் அடையாளம் காட்டினார்கள். இன்னும் இந்த வளாகத்தில் இன்னும் சில நாய்கள் இருக்கின்றன, அதையும் வந்து நாளைக்கு அவங்க பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
மொத்தம் உள்ள எவ்வளோ நாய் மேடம்?
ஏற்கனவே நீங்க எத்தனை தடவை புகார் கொடுத்துருப்பீங்க மேடம் இந்த மாதிரி நாய் இருக்குதுன்னு?
பல முறை நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அப்பெல்லாம் ஏதாவது வந்திருக்காங்களா?
ஏற்கனவே அவங்க பிடிச்சிட்டு போய் திருப்பி கொண்டாந்து விட்டுட்டாங்க.
யார் அவங்களே விட்டுட்டாங்களா?
ஓ, அதே இடத்துல.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் விடணுன்றது ரூல்னு அவங்க சொன்னாங்க.
ஆமா, இன்ஜெக்ஷன் போட்டாங்களே.
ஆனால் ஆமாம், இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் அச்சமாகவும் மாணவிகளுடைய நலன் கருதியும் மீண்டும் இந்த நாய்களை இந்த வளாகத்திலிருந்து அப்புறப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி
இப்ப மேடம், இப்ப இந்த மாணவிகள் வெவ்வேறு இடத்துல இருந்தப்ப கடிச்சதா இல்ல ஒரே இடத்துல
நன்றி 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 நன்றி.
ஒரே இடத்துல இருந்தாங்க.
இருக்கிற?
அவங்க மாணவிகள் வரும்போது நன்றிங்க.